வணக்கம், நான் உங்கள் மிஸ்டர் சுகந்தவனம்.
காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான்.
இங்கே இன்றைக்கி வந்து எங்கள் தாத்தாவோட நினைவு நாளுங்க. அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நாங்கள் மகாத்மா காந்தி ஆசிரமம் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரமத்தில் பதினஞ்சு குழந்தைகள், பத பதினஞ்சு பணியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து மதிய உணவு சாப்பிட்டோம். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் முன்னோருடைய நினைவு நாள், உங்களின் உங்களின் பிறந்த நாள், உங்கள் குழந்தைகளின் பிறந்த நாள் வந்து இங்கே ஒரு நாள் வந்து கண்டி கண்டிப்பாக கொண்டாடுங்க. அவங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிரமத்தில் கொஞ்சம் குழந்தைகளுக்கு புதுசாக வந்து பில்டிங்ஸ் எல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை அதுக்கு கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த ஆசிரமம் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக ஆனைமலை வருங்க. ஆனைமலையிலேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க.
சின்னதொரு சோற்றை தானே சிற்றெரும்பு கூடியே தன்னுடைய வீட்டை நோக்கி கொண்டு போகுமே.
அந்த அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபோன் நம்பர்ஸும் கொண்டு கொடுக்குறேன். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். நன்றி.
உள்ளபடி சொல்வதென்றால் சிற்றெரும்பு போல கூட சொந்தங்களை காக்கவில்லை இங்கே நானுமே.